இன்றைய கத்துக்குட்டி அரசியல்வாதி விஜய் அவர்கள் இது காலத்துக்கு காலம் அரசியல் லாபம் கருதி தமிழ்நாட்டு மீனவ மக்களை ஏமாற்றுறதுக்காக அவர்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக செய்கின்ற, அவர்களை ஏமாற்றுறதுக்கு போடுகின்ற ஒரு நாடகம். இலங்கைக்கு சொந்தமான கச்சத்தை எப்பவும் எடுக்க முடியாது. ஆனால் இதை வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டு மீனவர்களை ஏமாற்றி முடிஞ்சளவு இந்த வாக்குகளை பெற்றுக்கொள்ளலாம் என்ற ஒரு தந்திரோபாயமான ஒரு நாடகமே தவிர மற்றபடி எந்த விடயமும் அங்கே இல்லை. இந்தியாவின் ஒரு பக்கத்தை சீனா பிடித்து கொண்டு வருகின்றார். அதில் ஒரு இன்ச்சு நிலத்தை கூட பறிக்க துப்பில்லாத ஒரு இந்திய அரசாங்கம் இலங்கையில் இருக்கிற கச்சதீவு எங்களுக்கு சொந்தமானது, அதை நாங்கள் மீளப்பெறுவோம் என்று சொல்லி சொல்வது ஒரு வேடிக்கையான விடயம். வரலாறு தெரியாத ஒரு நடிகனுக்கு போய் எங்களுடைய பொறுமதி வாய்ந்த ஒரு அமைச்சர் அவர்கள் இது எங்களுடையது, இது ஒருபோதும் விட்டுத்தர முடியாது என்று சொல்ல வேண்டிய அவசரம் இல்லை. எங்களுடையது எங்களுடையதான். இந்த கச்சதீவை மீட்கிறதல்ல, தர சொல்லி கேட்கவன். எங்களுடைய நாட்டில் ஒரு துண்டை தர சொல்லி கேட்கவன், மீட்கலாது என்னோட அடவை வச்சிருக்கிறோம்.
கேரளா அவசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
மதுரையில் நடந்த மகாநாட்டிலே விஜய் அவர்கள் அரசியல் லாபத்திற்காக தெரிவித்த கருத்து நமக்கு வேதனையை தருகின்றது. நேற்று முளைத்த கட்சியின் தலைவரான கத்துக்குட்டி அரசியல்வாதி விஜய் அவர்கள் கச்சதீவு இந்தியாவுக்கு தான் சொந்தம் என்று சொல்லியிருப்பது அவருடைய அரசியல் வளர்ச்சியின் பற்றாக்குறையை தெளிவுபடுத்துகின்றது, வெளிப்படுத்துகின்றது. இதற்கான ஒப்பந்தங்கள் பல நடந்திருக்கின்றது. எழுபத்தி நாலாம் ஆண்டு நடந்திருக்கின்றது. அந்த ஒப்பந்தங்களை பற்றி சரியாக புரிந்து கொள்ளாமலும் மத்திய கவர்மெண்டிடமிருந்து இதற்கான தகவல் எடுக்காமலும் இப்படி அறிக்கை விட்டிருப்பது அவர் அறியாமையும் தாந்துணித்தனமாக பேசுகின்ற ஒரு விடயம். இதை வச்சு அரசியல் லாபம் கருதுவது ரெண்டு நாட்டு தமிழ் மக்களையும் ஒரு ஒரு பிரச்சனைக்குரியவர்களாக காட்டுவது மிகவும் ஒரு தமிழனாக இருந்தவர் செய்வது மிகவும் வேதனையாக விடயம். இதே நேரத்தில் இவருக்கு பெருமதி வாய்ந்த எமது வெளிவிவகார அமைச்சர் அவர்கள் கச்சதீவு இலங்கைக்கு சொந்தமானது, அதை எப்பொழுதும் எங்களால் விட்டுத்தர முடியாது என்று பதிலளித்திருப்பது மிகவும் வரவேற்கத்தக்கது. இந்த விடயத்தை விஜய் அவர்கள் அறிந்து கொண்டு மீட இதை பரிசீலனை செய்து மீண்டும் வரும் மகாநாடுகளில் இப்படியான சொற்பதங்களை பாவிக்காமல் இருப்பது மிகவும் வரவேற்கத்தக்கது என்று கருதுகிறேன். சில தினங்களுக்கு முன்னர் மதுரையிலே நடந்த தமிழர் வெற்றி கழக மகாநாட்டின் போது அதன் தலைவர் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற முன்னாள் நடிகர் இன்றைய கத்துக்குட்டி அரசியல்வாதி விஜய் அவர்கள் ஒரு கருத்தை வெளியிட்டிருப்பது அது எங்களுக்கு ஒரு வேதனையாக இருந்தாலும் இது காலத்துக்கு காலம் அரசியல் லாபம் கருதி பெரிய பெரிய கட்சிகளும் தமிழ்நாட்டு மீனவ மக்களை ஏமாற்றுறதுக்காக அவர்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக செய்கின்ற அல்ல, அவர்களை ஏமாற்றுறதுக்கு போடுகின்ற ஒரு நாடகம். கச்சதி விவகாரத்தை பற்றி அரசியலிலே குதித்த விஜய் அவர்கள் இங்கே செய்யப்பட்ட இலங்கை இந்திய ஒப்பந்தம் மற்றும் இந்தியாவினுடைய நிலைப்பாடு, இந்தியா இது ஏன் இந்த ஒப்பந்தத்தை செய்தது, அதிலிருந்து ஏன் விலகி கொண்டது என்ற கருத்துக்களை கண்டறியாமல் அல்லது கேட்டறியாமல் கச்சதீவு இந்தியாவுக்கு சொந்தம் என்று சொல்லி இருப்பது தமிழ்நாட்டு மீனவ மக்களை ஏமாற்றுவதற்குத்தான். அது ஒரு அரசியல் நாடகம். இருந்தும் அவர் அவர் போன்ற பழைய அரசியல்வாதிகளும் இந்த வார்த்தைகளை அரசியல் தேர்தல் காலங்களிலே பயன்படுத்தி வருவது ஒரு வழக்கமான ஒரு விடயம். அவர்களுக்கும் நன்றாக தெரியும், பழைய பெரிய தலைவர்களுக்கும் தெரியும், இலங்கைக்கு சொந்தமான கச்சத்தீவை எப்பவும் எடுக்க முடியாது. ஆனால் இதை வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டு மீனவர்களை ஏமாற்றி முடிஞ்சளவு இந்த வாக்குகளை பெற்றுக்கொள்ளலாம் என்ற ஒரு தந்திரோபாயமான ஒரு நாடகமே தவிர மற்றபடி எந்த விடயமும் அங்கே இல்லை. இந்தியாவிலேயோ இல்லை தமிழ்நாட்டிலேயோ ஒரு துணிவு இருந்தால், அவர்களிடம் திறமை இருந்தால், தான் தோன்றித்தனமாக இந்தியாவின் ஒரு பக்கத்தை சீனா பிடித்து கொண்டு வருகின்றார், கைப்பற்றுகின்றார், ஆக்கிரமிக்கின்றார். அதில் ஒரு இஞ்சி நிலத்தை கூட பறிக்க துப்பில்லாத ஒரு இந்திய அரசாங்கம், அதன் அங்கமான தமிழ்நாடு தாவை கழகம், இலங்கையில் இருக்கிற கச்சதீவு எங்களுக்கு சொந்தமானது, அதை நாங்கள் மீளப்பெறுவோம் என்று சொல்லி சொல்வது ஒரு வேடிக்கையான விடயம். ஒரு வரலாற்றை நன்றாக படித்திருக்க வேண்டும் விஜய் அவர்கள். அவருக்கு சொல்லக்கூடிய ஒரு புத்திமதி, கச்சதீவிலிருந்து ராமேஸ்வரம் ஏறத்தாழ முப்பது முப்பது மைல்களுக்கு அப்பால் இருக்கிறது. நெடுந்தீவிலிருந்து தொண்டி முப்பது மைல்களுக்கு அப்பால் இருக்கின்றது. கச்சையிலிருந்து கோதண்டராமர் கோயில் முப்பது மைலுக்கு அப்பால் இருக்கின்றது. ஆனால் எங்களுடைய தலைமன்னாருக்கு பதினெட்டு மைல் அருகிலே தனுஷ்கோடி இருக்கின்றது. ஏனென்றால் தனுஷ்கோடியை நாங்கள் எங்களுடைய நாடுன்னு சொல்லவில்லை, எவ்வளவோ கிட்டே இருக்கிறது எங்களோட. இவ்வளோ தூரத்தில் இருக்கிற கச்சதீவை தங்களுடைய என்று சொல்லி சொல்லி அந்த தமிழ்நாட்டு மக்களை நெடுக மாற்றார்கள். ஆனால் இங்கே இருக்கின்ற விவகாரம், இங்கே இருக்கிற பிரச்சனை எங்களுடைய தொடர் பிரச்சனையாக இந்திய தமிழ்நாட்டு மீனவர்களுக்கும் எங்களுக்கும் இருக்கிற ஒரே பிரச்சனை, அவர்கள் வந்து சட்டவிரோதமாக இழுவமடி தொழில் செய்வது தான் எங்களுக்கு பாதகம். இழுவமடி தொழிலை நிறுத்த சொல்லி நாங்கள் தொடர்ந்து சொல்லுகின்றோம். அதற்கு கச்சதீவு பரிகாரமாக முடியாது, கச்சதீவை சொல்லி ஏமாற்றவும் முடியாது. எங்களுக்கு தேவை இலங்கை இந்திய மீனவருடைய பிரச்சனை தீர்ப்பதாக இருந்தால் இழுவமடி தொழிலை முற்றுமுழுதாக நிறுத்த வேண்டும். கச்சதீவு எங்களுடைய என்று சொல்லி தொடர்ந்தும் எங்களுடைய அரசாங்கம் சொல்ல வேண்டிய தேவையும் இல்லை. சாதாரண ஒரு நடிகனுக்கு போய், வரலாறு தெரியாத ஒரு நடிகனுக்கு போய் எங்களுடைய பெருமதி வாய்ந்த ஒரு அமைச்சர் அவர்கள் இது எங்களுடையது, இது ஒருபோதும் விட்டு தர முடியாது என்று சொல்ல வேண்டிய அவசரம் இல்லை. எங்களுடையது எங்களுடையதான். முடிந்தால் மத்திய கவர்மெண்டோட விஜய் பேசி அவர்கள் மூலமாக எங்களோட பேச்சுவார்த்தைக்கு வந்து இந்த கச்சதீவை மீட்கிறதல்ல, தர சொல்லி கேட்க வேணும். எங்களோட நாட்டில் ஒரு துண்டை தர சொல்லி கேட்க வேணும். மீட்கல, அதை என்னோட அடவை வச்சிருக்கிறோம். இதெல்லாம் ஏமாற்று வேலை. அதனாலே விஜய் அவர்கள் இந்த கச்சதீவு விவகாரத்தை எடுத்து அரசியல் லாபத்துக்கு பேசுவது மிகவும் கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம் என்று சொல்லி இந்த இடத்திலே நான் தெளிவாக சொல்லி வைக்க விரும்புகின்றேன்.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.